வணக்கம் நேயர்களே, Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக ஈரோட்டிலிருந்து எஸ். செந்தில்குமார். இன்று அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி. இந்த நாளில் நிகழ்ந்த சில முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காணலாம். 1803ஆம் ஆண்டு அமெரிக்க செனட் லூசியானா பிராந்தியத்தை பிரான்சிடமிருந்து விலை கொடுத்து வாங்குவதற்கு ஒப்புதல் அளித்தது. 1944ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரின் போது சோவியத் இராணுவம் யூகோஸ்லாவியாவின் தலைநகரம் பெல்கிரேடை ஜெர்மனியிடமிருந்து மீட்டது. 1944ஆம் ஆண்டு அமெரிக்காவின் கிளீவ்லேண்ட் நகரில் இயற்கை வாயு குழாய் வெடிப்பினால் 130 பேர் பலியானார்கள். 1946ஆம் ஆண்டு வியட்நாம் நாடு இந்த நாளை, அதாவது அக்டோபர் 20ஆம் தேதியை அந்நாட்டின் மகளிர் தினமாக அறிவித்தது. 1947ஆம் ஆண்டு பாகிஸ்தான் நாடு அமெரிக்காவுடன் முதல் முறையாக தூதரவு உறவை ஏற்படுத்தி கொண்டது. 1961ஆம் ஆண்டு சோவியத் ரஷ்யா நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவுகணைகளை செலுத்தி சோதனை நடத்தியது. 1973ஆம் ஆண்டு சிட்னி நகரில் ஓபரா மாளிகை திறந்து வைக்கப்பட்டது. 1976ஆம் ஆண்டு மிசிசிபி ஆற்றில் பயணிகள் கப்பல் ஒன்று சரக்கு கப்பலுடன் மோதியதில் 78 பயணிகள் கொல்லப்பட்டனர். 1982ஆம் ஆண்டு இலங்கையில் முதன் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. 1982ஆம் ஆண்டு மாஸ்கோவில் இடம்பெற்ற பன்னாட்டு கால்பந்து போட்டியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 66 பேர் பலியானார்கள். 1991ஆம் ஆண்டு அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஆக்லாந்து எரிமலை சீறியதில் 25 பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்தன. 1991ஆம் ஆண்டு இந்தியாவின் உத்தரகாசி பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்துக்கு ஆயிரக்கணக்கானோர் பலியானார்கள். 2001ஆம் ஆண்டு இலங்கையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அரசியல் கூட்டணி கட்சி தொடங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு முதலாவது உபுண்டு லினக்ஸ் வெளியிடப்பட்டது. 2011ஆம் ஆண்டு லிபியா நாட்டில் நடைபெற்ற உள்நாட்டுப் போரின் போது போராட்டக்காரர்கள் லிபிய தலைவர்களில் ஒருவரான முகமது கடாஃபியை கைது செய்து பின்னர் அவரை படுகொலை செய்தனர். இனி இன்றைய வானியல் நிகழ்வுகளை காணலாம்.
1975ஆம் ஆண்டு இதே நாளில்தான் ஒரு செயற்கைக்கோள் வெள்ளி கிரகத்தின் வான்வெளியை சுற்றி வந்தது. அது ரஷ்யா அனுப்பிய வெனிரா செயற்கைக்கோளாகும். இதற்கு முன் மாரினர் 9 என்ற விண்கலம்தான் 1971ஆம் ஆண்டு முதல் முறையாக வேறொரு, அதாவது செவ்வாய் கிரகத்தின் சுற்றுப்பாதையை சுற்றிய செயற்கைக்கோளாக அமைந்தது. 1975ஆம் ஆண்டு ஜூன் 8 அன்று ரஷ்யாவின் பைகானோர் ஏவுதளத்திலிருந்து செலுத்தப்பட்டது இந்த விண்கலம். வெள்ளி தரை இறங்கி, அதாவது வீனஸ் லேண்டர் என்ற கருவியையும் இது சுமந்து சென்றது. அக்டோபர் 20 அன்று வெள்ளி சுற்றுப்பாதையில் இயங்கியபடியே தரை இறங்கி கருவியை வெள்ளிக்கோள் நோக்கி பிரித்துவிட்டது. அந்த தரை இறங்கி கருவி அக்டோபர் 22 அன்று வெள்ளிக்கோளில் பீட்டா பிராந்தியத்தையொட்டி 150 கிலோமீட்டர் வட்டாரத்தில் சுமூகமாக தரை இறங்கியது. இந்த நிகழ்வுக்கு முன்னால் வெனிரா 3 விண்கலமும் வெள்ளி தரையில் மோதி விழுந்தது. இன்னொரு வரலாற்று அதாவது விண்வெளி நிகழ்வு இன்று நிகழ்ந்துள்ளது. 2004ஆம் ஆண்டு இதே நாளில் முதன்முறையாக இந்தியாவின் கல்வித்துறைக்கென்றே அர்ப்பணிக்கப்பட்ட எஜுசாட் செயற்கைக்கோள் முதன்முறையாக GSLV F-01 என்னும் புவி ஒத்தியக்க செயற்கைக்கோள் ஏவுகலனால் 36,000 கிலோமீட்டர் உயர புவி நிலைவட்ட மாற்றல் பாதையில் செலுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் GSAT-3 என்றும் அழைக்கப்பட்டது. இனி இந்நாளில் பிறந்தவர்களின் விவரங்களை காணலாம். 1469ஆம் ஆண்டு குருநானக் தேவ் சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர். 1884ஆம் ஆண்டு TS Senanayake இலங்கையின் முதலாவது பிரதம மந்திரி. 1923ஆம் ஆண்டு தொ.மு.சி. ரகுநாதன் எழுத்தாளர் மற்றும் திறனாய்வாளர். 1923ஆம் ஆண்டு VS Achuthanandan Kerala முதல்வர். 1925ஆம் ஆண்டு ஆர்ட் புச்வால்ட் அமெரிக்க நகைச்சுவையாளர். 1946ஆம் ஆண்டு எல்பிரித் ஜெலினெக் ஆஸ்திரிய எழுத்தாளர், நோபல் பரிசு பெற்றவர்.
1954ஆம் ஆண்டு ந. செல்வராஜா, இலங்கையைச் சேர்ந்த நூலகவியலாளர் மற்றும் ஆய்வாளர். 1971ஆம் ஆண்டு ஸ்னூப் டாக், அமெரிக்க ராப் இசை பாடகர். 1978ஆம் ஆண்டு வீரேந்திர சேவாக், இந்திய கிரிக்கெட் வீரர். இந்நாளில் மறைந்தவர்கள்: 1984ஆம் ஆண்டு கார்ல் கோரி, ஆஸ்திரிய மருத்துவர், நோபல் பரிசு பெற்றவர். 1984ஆம் ஆண்டு போல் டிராக், நோபல் பரிசு பெற்ற ஆங்கிலேய இயற்பியலாளர். 2008ஆம் ஆண்டு ஸ்ரீதர், தமிழ் திரைப்பட இயக்குனர். 2014ஆம் ஆண்டு ராஜம் கிருஷ்ணன், தமிழக எழுத்தாளர். இந்நாளின் சிறப்புகள்: இன்று பஹாய் சமயத்தின் புனித நாள், உலக மலேரியா தினம் மற்றும் எலும்புருக்கி நோய் ஒழிப்பு நாள். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம் நேயர்களே.